வெளிவிவகார அமைச்சர் விடுத்த ஹேரத்தை சந்தித்த அமெரிக்கா தூதுவர். இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சிங் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இருவருக்கும் இடையிலான குறித்த சந்திப்பு இன்று வெளிவிவகார அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து அமெரிக்க தூதுவர் தனது சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளதாவது: இலங்கையின் வெளிவிவகார அமைச்சரை அவரது புதிய பதவியில் சந்திக்க முடிந்துள்ளமை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். அமெரிக்க இலங்கை கூட்டாண்மையை வலுப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு, வர்த்தகம், மனித உரிமைகளை உறுதி செய்தல் போன்ற பகிரப்பட்ட முன்னுரிமைகளில் இணைந்து செயற்படுவதற்கும் எதிர்பார்த்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். சம்பிக்க ரணவக்க மீதான வழக்கு அடுத்த ஆண்டு வரை நீடிப்பு. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ராஜகிரிய பிரதேசத்தில் விபத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பாட்டலி சம்பிக்க ரணவக்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை வழக்கை ஒத்திவைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி அமரசிறி பண்டித ரத்ன இந்த வழக்கின் விசாரணைகளை இடைநிறுத்தி உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் தனித்து களமிறங்கும் டக்ளஸ் தரப்பு. பொது தேர்தலில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வீணை சின்னத்தில் தனித்து போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இம்முறை வடக்கு கிழக்கு மாகாணத்திலுள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கொழும்பு மாவட்டத்திலும் வேட்பு மனுக்களை வழங்க கட்சி திட்டமிட்டுள்ளதாக அக்கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராசா தெரிவித்தார். அத்துடன் பொது தேர்தலுக்கு தேவையான வேட்பு மனுக்கள் தயாராகும் பணிகள் இந்த நாட்களில் நடைபெற்று வருவதாகவும் தனது கட்சி கூட்டணி அமைக்காது என்றும் அவர் குறிப்பிட்டார். அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. திருத்தப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக இன்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் தொடர்பில் பயணிகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு பதிவிடலாம் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதிக கட்டணம் வசூலிக்கும் மாகாணங்களுக்கு இடையேயான தனியார் பேருந்துகள் தொடர்பாக ஆணைக்குழுவின் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற தொலைபேசி இலக்கம் அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஐந்து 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 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முறையிடலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தகுந்த பதிலடி தரப்படும். ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள இஸ்ரேல். இஸ்ரேலில் உள்ள முக்கிய இராணுவ மற்றும் பாதுகாப்பு இலக்குகளை நோக்கி ஈரான் நடத்திய சரமாரியான ஏவுகணை தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி வழங்கப்படும் என இஸ்ரேல் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் காசாவில் தொடங்கிய இஸ்ரேல் பலஸ்தீன போரினை தொடர்ந்து லெபனானை மையம் கொண்டு இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு இடையேயான போர் ஆரம்பித்துள்ளது.
இந்த போர் கடந்த சில நாட்களாக தீவிரமடைந்த நிலையில் லெபனானில் இடம்பெற்ற பேஜர் வாக்கி டாக்கி சோலார் தகடுகள் வெடிப்பு போன்ற சம்பவங்கள் நாடு முழுவதும் பதற்ற நிலையை ஏற்படுத்தியுள்ளது. புதிய அரசுக்கு நாட்டின் முன்னேற்றம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எந்தவொரு தவறான முடிவுகளும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு இன்றியமையாத கடந்த கால கடின உழைப்பின் முன்னேற்றத்தை பாதிக்கலாம் என முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க எச்சரித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டதன் மூலம் அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு உதவிய சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்திற்கு புதிய நிர்வாகம் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் வலியுறுத்தினார். இதன்படி மிகவும் கடினமான பொருளாதார நெருக்கடிகளின் போது மேற்கொள்ளப்பட்ட லட்சிய சீர்திருத்த திட்டம் இப்போது பலனை தந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் கூறினார்.